வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகா கந்தசஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணணும். நம்ம வீட்டில் கந்தசஷ்டி முருகர் வச்சு வழிபாடு பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணணும். மஞ்சள் அபிஷேகம் பண்ணுறேன். மகா கந்தசஷ்டி விரதம் நல்லபடியாக முருகனுடைய அருளால் எந்த ஒரு தடை இல்லாத முடிஞ்சது. பால் அபிஷேகம் பண்ணுறேன். நெய்வேத்தியம் வந்து பால் பழம் வைக்கலாம், இல்லைன்னா தயிர் சாதம் வைக்கலாம். அது அவங்கவுங்களுடைய விருப்பம். நான் வந்து தயிர் சாதம் வைக்கிறேன். முருகனுக்கு தயிர் சாதம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் கருணை கடலே கந்தா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லபடியாக இந்த கந்தசஷ்டி விரதம் முடிஞ்சது. முருகருக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு இந்த விரதத்தை முடிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.